யாருக்கும் அஞ்ச மாட்டோம் ஆளுநர் உரை விவகாரத்தில் சபாநாயகர் அப்பாவு அதிரடி விளக்கம். தமிழக சட்டமன்றத்தில் ஆளுநர் உரை மற்றும் அது தொடர்பான நிகழ்வுகள் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு சபாநாயகர் அவர்கள் விரிவான விளக்கம் அளித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான தமிழ்நாடு சட்டப்பேரவை முதல் கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கியது. தமிழக சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கியதும் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. இதனையடுத்து தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என சபாநாயகரிடம் ஆளுநர் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு, முதலில் தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் இசைக்கப்படும், தேசிய கீதம் இசைக்கப்படும் மரபு இல்லை என பதிலளித்தார். இதனால் அதிருப்தியடைந்த ஆளுநர் ரவி எவ்வித காரணமும் சொல்லாமல் உடனடியாக சட்டப்பேரவை விட்டு வெளியேறினார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் ஆர் என் ரவி வெளிநடப்பு குறித்து ஆளுநர் மாளிகை தரப்பில் நீண்ட விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டுமல்ல, தொடர்ந்து கடந்த நான்கு வருடமாக ஆளுநர் ஆர் என் ரவி உரையை படிக்காமல் புறக்கணித்து வெளியேறி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற மரபுகளின்படி அரசு தயாரித்து கொடுக்கும் உரையை வாசிப்பது மட்டுமே ஆளுநரின் கடமை. அந்த உரையை இந்த சபையில் அவர் சமர்ப்பிக்க வேண்டும். அதை விடுத்து சொந்த கருத்துக்களை பேசவோ அல்லது உரையை வாசிக்கவோ மறுக்கவோ அவருக்கு அதிகாரமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் மட்டுமே தங்களின் கருத்துக்களை பதிவு செய்ய முடியும். ஆளுநர் உரையை வாசிக்க தவறிய போது தயவு செய்து உங்கள் கடமையை செய்யுங்கள் என்று ஒரு பணிவான வேண்டுகோளைத்தான் விடுத்தோமே தவிர எந்த இடத்திலும் அநாகரிகமான வார்த்தைகளோ அல்லது அவை நாகரிகமற்ற முறையோ கையாளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆளுநரை நேரில் சென்று அழைத்தோம். சபாநாயகர் என்ற முறையில் நானும் செயலாளரும் முறைப்படி அழைப்பு விடுத்தோம். இதில் எந்த குறையும் வைக்கவில்லை. ஆளுநரின் மாண்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மாண்பும் எங்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என உறுதிபட தெரிவித்துள்ளார். மேலும் சட்டமன்றத்தில் தமிழ் தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் இசைக்கப்படுவது தொடர் மரபு. இதில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களுக்கு பதிலளித்த அவர், யாருக்கும் பயந்து இந்த அரசோ அல்லது சட்டமன்றமோ இயங்காது. மக்கள் நலனே இந்த அரசின் முக்கிய நோக்கம் என கூறியுள்ளார்.